උඹ என் மகன் கண்ணபிரான் பேர் வைக்கலாம். மாரசாமி மகனுக்கு கண்ணன் பேர்.
உலகெங்கும் பரவி வாழும் தாய் தமிழ் உறவுகளுக்கு என்னுடைய வணக்கம். மதுரை மாநகரில் இருக்கின்ற மதுரை விமான நிலையத்திற்கு சின்ன உடைப்பைச் சேர்ந்த விவசாய பெருங்குடி மக்களின் வேளாண் நிலங்கள் தமிழக அரசால் 700 ஏக்கருக்கு மேல் கையகப்படுத்தப்பட்டு தற்போது விமான நிலையம் இயங்கி வருகின்றது. அந்த விமான நிலையத்திற்கு பெரும்பான்மையான நிலத்தை வழங்கியவர்கள் மதுரை மண்ணின் பூர்வீக குடிகளான சின்ன உடைப்பு கிராம மக்களாவார்கள். அந்த மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரமான நிலத்தை அரசாங்கத்திடம் பறிகொடுத்துவிட்டு இன்றைய தினம் அன்றாட கூலிகளாக அல்லல்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நிலத்தை கையகப்படுத்திய போது அரசாங்கம் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் இதுநாள் வரை நிறைவேற்றவில்லை. இதில் பெரும் கொடுமையாக மதுரை விமான நிலையத்தை விரிவாக்கம் செய்ய போகின்றோம் என்ற பெயரில் 2013ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட ஒரு 600 ஏக்கர் நிலம் அரசாங்கத்தால் கையகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. கையகப்படுத்தப்பட்ட நிலத்தில் இதுவரை அரசாங்கம் எந்த ஒரு வேலை திட்டமும் செய்யவில்லை. கையகப்படுத்தும் போது அந்த பகுதியில் வாழ்ந்த சின்ன உடைப்பு மக்களுக்கு அதிகாரிகள் எழுத்துப்பூர்வமான ஆவணப்பூர்வமான எந்த ஒரு உத்தரவாதமும் வழங்கவில்லை. வாய்மொழியாக அங்கிருந்த அதிகாரிகள் வாய்மொழியாக அவர்களுக்கு அரசாங்கம் கொடுத்த வேலையை கச்சிதமாக செய்து முடிப்பதற்காக அந்த எளிய மக்களை அவர்களுடைய அறியாமையை பயன்படுத்தி ஏமாற்றி அவர்களிடம் நிலம் கையளிப்பதற்கான ஒப்பந்தத்தில் கையெழுத்து பெற்றிருக்கின்றார்கள். கையெழுத்து பெற்று கிட்டத்தட்ட 15 ஆண்டு கழிந்த பின்பு கூட இதுவரை அந்த மக்களுக்கு உரிய இழப்பீடு தமிழ்நாடு அரசாங்கமோ இந்திய அரசாங்கமோ விமான நிலையமோ கொடுக்கவில்லை. ஆனால் விமான நிலையத்தில் அந்த விமான நிலைய பரப்பளவில் மதுரை மாவட்ட மக்களுக்கோ அந்த விமான நிலையத்திற்கு இடம் கொடு வழங்கிய சின்ன உடைப்பு, அந்த சின்ன உடைப்பை சுற்றி இருக்க எந்த ஒரு கிராம மக்களுக்கும் எந்த ஒரு வேலை வாய்ப்போ எந்த ஒரு முன்னுரிமை இதனால் வரை வழங்கப்படவில்லை. இப்படியான சூழ்நிலையில் கடந்த 4 நாட்களுக்கு முன்பு விமான நிலைய விரிவாக்க நில எடுப்பு தாசில்தார் பிரபாகரன், மதுரை மேற்கு தாசில்தார் உட்பட்ட அந்த பகுதியினுடைய காவல்துறை துணை கண்காணிப்பாளர் உள்ளிட்ட ஒரு பெரும்படை சின்ன உடைப்பு கிராமத்தை நோக்கி செல்கின்றது. உடனடியாக நீங்கள் உங்களுடைய வசிப்பிடங்களை, குறிப்பாக வீடுகளை எல்லாம் காலி பண்ணிவிட்டு நீங்கள் செல்ல வேண்டும். நாங்கள் இதை ஜேசிபி வைத்து நாளை மறுநாள் வருவோம். இந்த இடங்களை எல்லாம் நீங்கள் அதுக்குள் காலி செய்து சென்றுவிட வேண்டும் என்று கூறுகின்றார்கள்.
காலம் காலமாக பாண்டியர் காலம் தொட்டு அந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அந்த மண்ணுடைய பூர்வீக குடிமக்கள் திடீரென்று அரசு அதிகாரிகளின் இந்த திடீரென்ற இந்த உத்தரவை, இந்த அறிவிப்பை கேட்டவுடன் அவர்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள், குழப்பமடைகின்றார்கள். குழப்பமடைந்தவுடன் பின்பாக அவர்கள் உடனடியாக ஒன்று கூடி ஒரு உயர் அதிகாரிகளிடம் தங்களுடைய கோரிக்கையை சொல்கின்றார்கள். நீங்கள் திடீரென்று எங்களை இந்த இடத்திலிருந்து இடம்பெயர சொல்கின்றீர்கள், நாங்கள் மீள்குடி அமைவதற்கு எங்களுக்கான என்ன மறு கட்டுமானம், எங்களுக்கான மறு கட்டுமானம் வசதி என்ன செய்து கொடுத்திருக்கின்றீர்கள், என்ன செய்து கொடுக்க போகின்றீர்கள் என்று கேட்கின்றார்கள். அதற்கு அரசு தரப்பிடமிருந்து எந்த ஒரு முறையான பதிலும் இல்லை, விளக்கமும் இல்லை. தொடர்ந்து அந்த மக்கள் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த அமைச்சர் மூர்த்தியை சந்திக்க செல்கின்றார்கள். அமைச்சர் மூர்த்தி தன்னுடைய அமைச்சர் என்ற மக்களுடைய பிரதிநிதி என்பதை மறந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் கிட்டத்தட்ட மாலை 6 மணிக்கு சென்ற மக்களை 9 மணி வரை காக்க வைத்துவிட்டு அவர்களை நான் இது செய்வதற்கு எதுவும் இல்லை, நீங்கள் அரசாங்கம் சொல்லிவிட்டது, நீங்கள் இடத்தை காலி செய்யுங்கள் என்று ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்களுடைய பிரதிநிதி, மக்களுடைய வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குகின்ற ஒரு மந்திரி கூறுகின்றார். கூறி அந்த மக்களை அவமானப்படுத்தி அனுப்பி வைக்கின்றார். அந்த மக்கள் இரவு 9 மணிக்கு அங்கே அமைச்சர் வீட்டிலிருந்து கிளம்பி இரவு 12 மணிக்கு வீடு வந்து சேர்ந்து விடிய காலை, நேற்று காலை, அதாவது ஞாயிற்றுக்கிழமை 17ஆம் தேதி காலை அதிகாலை கிட்டத்தட்ட 5 மணிக்கு கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான காவல்துறையினர் அந்த சின்ன உடைப்பு கிராமத்தை முற்றுகையிட்டு நிற்கின்றார்கள். சின்ன உடைப்பு கிராமம் என்ன பயங்கரவாதிகளின் கூடாரமா, தீவிரவாதிகளின் கூடாரமா? 1000 காவலர்கள் அதிகாலை வேளையில் அங்கு என்ன வேலை? அந்த மக்கள் அரசாங்கத்திற்கு தங்களுடைய வாழ்வாதாரமான விவசாய நிலங்களை கொடுத்தது தவறா? அந்த மக்கள் அறியாமையில் விமான நிலைய விரிவாக்கத்திற்கு தங்களுடைய இடங்களை தருகிறோம் என்று கூறியது ஒரு தவறா? ஆக மொத்தம் இந்த அரசாங்கம் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த அரசாங்கத்தினுடைய திட்டங்களுக்காக தன்னுடைய நிலங்களை வழங்கிய, தன்னுடைய வாழ்வாதாரமாக இருந்த வயல்வெளிகளை வழங்கிய அந்த மக்களை கையெடுத்து கும்பிட்டு இருக்க வேண்டும், அவர்களை கைகூப்பி தொழுதிருக்க வேண்டும். அதற்கு மாறாக அந்த நிலம் வழங்கிய மக்களை இந்த அரசாங்கம் அச்சுறுத்தி அவர்கள் கையெடுத்து இவர்களை நோக்கி எங்களுக்கு வாழ்வாதாரத்திற்கு வழி ஏற்படுத்தி கொடுங்கள் என்று கெஞ்சி கூத்தாடும் ஒரு நிலைக்கு ஒரு இந்த தமிழ்நாடு அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம் அவர்களை தள்ளி இருக்கின்றது என்பது உண்மையிலேயே வெட்கக்கேடான ஒரு விஷயம். அந்த மக்கள் என்ன கேட்கின்றார்கள்? சின்ன உடைப்பு மக்கள் கேட்கின்றது என்ன விஷயம் கேட்கின்றார்கள், என்ன கோரிக்கையை வைக்கின்றார்கள்? நாங்கள் காலங்காலமாக இந்த மண்ணிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், வசித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு எங்களுடைய ஏற்கனவே எங்களுடைய விவசாய நிலங்களை நீங்கள் அபகரித்து விட்டீர்கள், பறித்து விட்டீர்கள். இப்போது எங்களுக்கு சொந்தமான கால் ஏக்கர், அரை ஏக்கர், 5 சென்ட், 10 சென்ட் இடங்களையும் நீங்கள் கையகப்படுத்தி விட்டீர்கள். நாங்கள் குடியிருக்கின்ற வீட்டையும் நீங்கள் வந்து கையகப்படுத்தி விட்டீர்கள். நாங்கள் வாழ்வதற்கான ஒரு வழி, எங்களுக்கு ஒரு 3 சென்ட் இடத்தில் அரசாங்கம் ஒரு குடியிருப்பை கட்டித்தாங்க. இது என்ன தவறு இருக்கின்ற முடியும்? இதற்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் ஒரு பதில் விளக்கம் அளிக்கின்றார். அவர்களுக்கு பஞ்சமி நிலங்கள் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு, கொடுப்போம். பஞ்சமி நிலம், பரதேசி நிலம் எல்லாம் பாண்டியர் மரபைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் கிட்டத்தட்ட 3000 ஆண்டுகளாக அந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு பஞ்சமி நிலம், பரதேசி நிலம் எல்லாம் அவர்களுக்கு தேவையில்லை. நீங்கள் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சங்கீதா அவர்கள் ஒவ்வொரு முறையும் பொதுமக்களிடம் ஒவ்வொரு விதமான பதில்களை சொல்லி அந்த மக்களை ஒரு குழப்பத்தில், நேற்றைய தினம் கூட மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள், நாங்கள் பஞ்சமி நிலம் கொடுப்பதற்கான ஒரு ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று கூறுகின்றார். அடுத்ததாக ஒரு சிறிது நேரம் கழித்து வந்து ஒரு ஒன்றை சென்று இடம் கொடுப்பதற்கான ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கின்றோம் சொல்றார். அடுத்து ஒரு சிறிது நேரம் கழித்து சொல்கிறார், மக்கள் போராட்டத்தை கைவிட்டு விட்டார்கள் என்று. மக்கள் நேற்று பகல் முழுவதும் போராடினார்கள், இரவு முழுவதும் குழந்தைகள், குட்டிகள் எல்லாருமே போராடி கொண்டிருக்கின்றார்கள். இலத்து கவிஞர் புதுவை ரத்தினதுரை கூறியது போல, நிலம் இழந்து போனால் பலம் இழந்து போகும் என்றதற்கு இந்த சின்ன உடைப்பு கிராமம் ஒரு உதாரணம். அவர்கள் விமான நிலையத்திற்கு இந்த நிலத்தை கொடுத்ததுனால்தான் இன்றைய தினம் அவர்கள் இந்த இப்படியான ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலையை அவர்கள் சந்தித்து வருகின்றார்கள். ஆக எந்த ஒரு அந்த மக்களுடைய கோரிக்கையில் எந்த ஒரு தவறுமே இல்லை. நான் என்னுடைய விவசாய நிலத்தை கொடுத்துட்டேன், என்னுடைய இந்த வீட்டு நிலத்தை உன்கிட்ட கொடுத்துட்டேன், வீட்டையும் நீ இடிச்சிருவ, அப்ப நான் வாழ்றதுக்கு என்ன செய்ய, நான் வசிக்கிறதுக்கு என்ன செய்ய, நான் எங்கேயோ இருந்து பொழைக்க வந்தவன் இல்லை, இந்த மண்ணுடைய பூர்வீக குடி, என் இடத்தை நீ எடுத்துக்கிட்ட, நீ எனக்கு ஒரு இடம் கொடு. எவனுக்கோ இந்த நாட்டுல திபெத்திலிருந்து வந்தவனுக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்குற நீ எனக்கு நீ ஒரு வீடு கொடு. உனக்கு அரசாங்கத்திற்காக என்னுடைய உடைமைகளை எல்லாம் உனக்கு நான் கொடுக்குறேன், எனக்கு நீ வந்து ஒரு இந்த அரசாங்கம் வந்து ஒரு வீடு கட்டி கொடுக்குற, நீ என்ன குறைஞ்சு போயிருவ, அதை செஞ்சு கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இதுல உங்களுக்கு என்ன சிக்கல்? இந்த அரசாங்கத்திற்கு என்ன சிக்கல்? ஒரே ஒரு நபரை புதைப்பதற்கான 2 ஏக்கர் இடத்தில் நீங்க ஒவ்வொருத்தரையுமே புதைச்சிருக்கீங்கல்ல, ஒரு 10 ஏக்கர் இந்த மக்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன குறைஞ்சு போகும்? இது யார் வீட்டு சொத்து? இது யார் வீட்டு இடம்? அவன் வீட்டு இடம். சின்ன உடைப்பு மக்களுடைய இடம். அவன் இடத்தை நீங்க பறிச்சுக்கிட்டு அவன் இந்த சொந்த மண்ணிலே நீங்கள் அகதியாக்க முயற்சிக்கின்றார்கள் இந்த அரசாங்கம். இந்த ஒரு விஷயம் நேற்று அதிகாலை 5 மணிக்கு ஆயிரக்கணக்கில் குவிந்திருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளே யோசித்து பாருங்கள். நம்மளுடைய தமிழருடைய பண்பாடு, நம் வீட்டில் ஒரு குருவி கூடு கட்டினால் கூட அந்த கூட்டை பிரிப்பதற்கு கூட நமக்கு மனம் ஒப்பாது, நம் மனம் ஏற்றுக்கொள்ளாது. அப்படியான மரபில் வளர்ந்த நாம் குடியிருக்கின்ற வீட்டை இடிப்பதற்காக ஜேசிபி பொக்லைனோட வந்து நிற்கின்றீர்களே, நீங்களும் மனிதர்கள் தானே. உங்கள் வீட்டை இல்ல உங்களுடைய உறவினர்கள் வீட்டை இப்படியான ஒரு இடிப்பதற்கு உங்களுக்கு மனம் ஒப்புமா? நேற்று பரந்தூரில் நடந்ததை நாம் அமைதியாக வேடிக்கை பார்த்தோம். உலக மக்களே, தமிழ் சொந்தங்களே, அது அதனுடைய நீட்சி இன்றைய தினம் மதுரை சின்ன உடைப்பில் தொடர்கிறது. நாளை அது தூத்துக்குடியில் நடக்கலாம், திருச்சியில் நடக்கலாம், சேலத்தில் நடக்கலாம், கோயம்புத்தூரில் நடக்கலாம். ஆகவே நான் என்ன சொல்கின்றேன் என்றால், சின்ன உடைப்பு மக்களுடைய நியாயமான கோரிக்கையான அவர்கள் விமான நிலையம் ஆரம்ப காலகட்டத்தில் விமான நிலையத்திற்கு 700 ஏக்கர் நிலம் கொடுத்திருக்கின்றார்கள். தற்போது விரிவாக்கத்திற்கு 600 ஏக்கர் நிலம் கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் ஏற்கனவே வாழ்வுரிமையை பறிகொடுத்து விட்டார்கள். இப்போது வசிப்புரிமையையும் வாழ்விட உரிமையையும் அவர்கள் பறிகொடுத்து விட்டால் சொந்த மண்ணிலேயே ஏதிலிகள் ஆகிவிடுவார்கள், அகதிகள் ஆகிவிடுவார்கள். அகதிகள் ஆக்கப்படுவதை இந்த தமிழ் சமூகம் விரும்புகிறதா? நம்முடைய சொந்த ரத்தம், நம்முடைய அண்ணன், தம்பி, மாமன், மச்சான் அவருடைய சொந்த ஊரிலேயே அகதியாக அனாதையாக அலைவதை நாம் விரும்புகின்றோமா, ஏற்றுக்கொள்ளப் போகின்றோமா என்பதை ஒட்டுமொத்த தாய் தமிழ் உறவுகளும் புரிந்து கொள்ள வேண்டும், உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். ஆகவே இந்த தமிழ் மண்ணுடைய பூர்வீக குடிகளாக இருக்கக்கூடிய சின்ன உடைப்பு மக்களுக்கு பஞ்சமி நிலம் வழங்குகிறோம் என்ற ஒரு வார்த்தையை மதுரை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நேற்றைய தினம் பயன்படுத்தினார்கள். பஞ்சம் நிலம் என்பது பஞ்சம் பிழைக்க வந்தவர்களுக்காக இருக்கலாம், நீங்கள் கொடுக்கலாம். சின்ன உடைப்பு மக்கள் பாண்டியர் மரபினர், பாண்டியர் வம்சத்தைச் சேர்ந்தவர்கள், பாண்டியர் மரபணுவில் வந்தவர்கள். அவர்களுக்கு நீங்கள் பிச்சை கடிதம் போட வேண்டியதில்லை. அவர்களுக்கான நியாயமாக கிடைக்க வேண்டிய உரிமைகளை நீங்கள் கொடுத்தால் மட்டும் போதும். அரசாங்கத்திடம் அவர்கள் கெஞ்சிக் கொண்டிருக்கலாம் இல்லை. நான் வந்து அரசாங்கத்துக்கு இதை நீ கொடுக்குற அரசாங்கம் நீங்க எனக்கு என்ன செய்யற? நீ கொடுக்குற அரசாங்கம் கொடுக்குற 5000 50,000 1 லட்சத்தை வச்சு அவன் வந்து எங்க வீடு கட்ட முடியும்? 5 பேர் இருக்கான் ஒரு குடும்பத்துல, அவன் 5 பேருக்கு எப்படி வீடு கட்ட முடியும்? நீங்க இப்ப இப்படி நீங்க எல்லாரும் கிளம்பி போனா ஒருத்தன் வந்து ஒரு குடும்பம் வந்து அவனியாபுரத்துல, ஒரு குடும்பம் பெருங்குடியில, ஒரு குடும்பம் வந்து திருமங்கலத்துல, அப்ப ஒரு இடத்துல, மய ஒரு இடத்துல, பொண்டாட்டி ஒரு இடத்துல, புள்ள ஒரு இடத்துல, அந்த ஊருன்ற ஒரு கட்டமைப்பு, ஊருன்ற ஊரு, அந்த குடும்பம்ன்ற கட்டமைப்பை நீங்க உடைக்கிறீங்க, சிதைக்கிறீங்க. அந்த விஷயத்தை சிதைக்காம அந்த மக்களுடைய உண்மையான நியாயமான கோரிக்கையை உள்வாங்குங்க. அரசாங்கத்துக்கு இதைத்தான் நான் சொல்ல விரும்புறேன். அந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு முதல்ல ஒரு அவங்களுடைய உரிமைகளை புரிஞ்சுக்கோங்க, உணர்வுகளை புரிஞ்சுக்கோங்க. எல்லாரும் சாமானியர்கள். அதிகாரம்ன்றது எப்பவுமே உங்களிடமே இருக்கும் என்பதை நீங்கள் கனவு காண்காதீர்கள். அமைச்சர் மூர்த்தி அவர்களுக்கும் இது பொருந்தும். நாளைய தினம் நீங்கள் எந்த முகத்தோடு இந்த மக்களை சந்திக்க வருகின்றீர்கள் நாங்களும் பார்க்கத்தான் போகின்றோம். தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு காவல்துறை இந்த மக்களுடைய நியாயமான கோரிக்கையை செவிசாய்த்து இந்த மக்களுக்கு உரிய நிவாரணமும் நீதியும் வழங்க வேண்டும். மறுக்கும் பட்சத்தில் நவம்பர் 27ஆம் தேதி அன்று தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் அவர்கள் மதுரைக்கு வர இருக்கின்றார்கள். மதுரை வரும்போது நாங்கள் மதுரை விமான நிலையத்தில் துணை முதல்வரை முற்றுகையிட்டு எங்களுடைய கோரிக்கையை சொல்லி நிறைவேற்ற சொல்லி வலியுறுத்துவோம். இது போன்ற ஒரு நெருக்கடியான நிலைக்கு தமிழக அரசாங்கம் எங்களை தள்ளிவிட வேண்டாம் என்று இங்கு உலகெங்கும் வாழ்கின்ற தாய் தமிழ் உறவுகள் வாயிலாக கேட்டுக்கொள்வதோடு, இங்கு தமிழகத்திலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற அனைத்து அரசியல் கட்சிகளும் சமூக இயக்கங்களும் மக்கள் இயக்கங்களும் நம்முடைய மண்ணின் மைந்தர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள், நம் மண்ணின் மைந்தர்களுக்கு கொடுமை இழைக்கப்படுகின்றது. இந்த கொடுமைகளுக்கு எதிராக அனைவரும் ஒருமித்த குரல் எழுப்ப வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.